ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்கு வந்து குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ வைகுண்டமும் கூட போகும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா இசைக்கு வந்து குழந்தைய வந்து டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அவங்க வராங்க. அப்போ வந்து அவங்க ஊர்க்காரங்க ஒரு லேடி வந்து அவங்க இசைக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசைக்கு புருஷன் வீட்டுக்கு போகாமல் இப்படியே உங்கள் அண்ணன் வீட்டிலே இருந்துட்டு இருக்கிற, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கு அப்படிங்கவும் உடனே இசைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு நான் எங்கள் அண்ணன் வீட்டில் தானே இருக்கிறேன், எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், எவ்வளோ நாள் தான் உங்கள் அண்ணன் வீட்டில் இருக்க முடியும், நீயும் புருஷ வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாமா, எப்போ பார்த்தாலும் உங்கள் அண்ணனே கதின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறே அப்படிங்கவும், இதை கிட்டதுமே இசைக்கு வந்து அந்த லேடியை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே அந்த லேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்னமோ உன்னை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரிலாம் நீ இப்படி கேட்டுட்டு இருக்கிற, நான் என்னடி அம்மா உன்கிட்ட கேட்டுட்டேன், எப்போ பார்த்தாலும் உங்க அண்ணன் வீட்டிலே இருந்துட்டு இருக்கிறியே, குழந்தை பற்றி இவ்வளோ நாள் ஆகுதா, புருஷ வீட்டுக்கு போகலன்னு தானே சொல்லி கேட்டேன், நான் என்னமோ தப்பா பேசுன மாதிரிக்கு என்ன போட்டு இப்படி வெளுத்து வாங்கிட்டு போறீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இசைக்கு அழுதுகிட்டே நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ வைகுண்டம் வந்து ஹாஸ்பிட்டல் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே பரணி வந்து சொல்றாங்க, இசைக்கு அழாத இசைக்கு, என்ன இருந்தாலும் அவங்க கேட்டதுலேயும் தப்பு கிடையாது, குழந்தை பிறந்து இவ்வளோ நாள் ஆகுது, நீயும் அங்கே போக வேண்டாமா அப்படிங்கவும் உடனே இசைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்னமோ வேணும்னு போகாத மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ பரணி சொல்றாங்க, சரி இசைக்கு நான் எங்கள் அப்பா கிட்ட போய் நான் பேசி எப்படியாவது வந்து எங்கள் அப்பாவே ஒன்று கூப்பிடுற மாதிரிக்கு நான் பண்ணுறேன், நான் இப்பவுமே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பரணி பார்த்தோம்னா நேராக அவங்க சமுத்திர பாண்டியை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து அவங்க பாக்கியம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பரணி திடீர்னு வந்திருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாம் இசைக்கு பத்தின விஷயந்தாமா அப்படிங்கிறாங்க. உடனே சவுந்தர பாண்டி, வீரா, முத்துப்பாண்டின்னு எல்லாருமே அங்கே இருக்க இருக்கவும் உடனே இசைக்கு பத்தின விஷயமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கேட்கும்போது, இசைக்கு அங்கே வந்து எவ்வளோ நாள் ஆச்சுது, அவளும் இந்த வீட்டுக்கு வர வேண்டாமா, ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கவும், அதனால இசைக்கியே நீங்கள் எப்போ இங்கே அழைச்சிட்டு வர போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ சவுந்தர பாண்டி சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒருத்திங்க இருக்கிறது பத்தாதா, இதில் அவள் அங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கும்போது, என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமக, அப்படி இருக்கும்போது அவங்க எங்கே இருந்தால் தான் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை, அதனால நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் போய் இசைக்கு போய் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா சண்முகம் வந்து அனுப்பி அனுப்பி வச்சிருவான், அதனால இசைக்கு நீங்கள் அழைச்சிட்டு போகிறதுக்காக வாங்கப்பா அப்படின்னு சொல்லவும், என்னது நான் வந்து இசைக்கே கூப்பிடுறதாவது அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து கூப்பிடுறதான முறை, அதனால வந்து நீங்கள் வந்து அழைச்சிட்டு போங்க அப்படிங்கும்போது, அப்படியா சரி நீ சொல்றதுக்காக நானும் வந்து இசைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வாரேன் அப்படிங்கிறாங்க. இப்படி உடனே சவுந்தரபாண்டி ஒத்துக்கிட்டதை பார்த்துட்டு எல்லாரும் வந்து ஒரு பக்கம் வந்து திகச்சு போய் நின்னாலும் ஆனாலும் வந்து இப்படி வந்து மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி அடுத்ததாக ஒரு செக்கு வைக்கிறாங்க. அப்போ பரணி கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாரு அந்த இசைக்கிய நான் வந்து கூப்பிட வரேன், ஆனா அதுக்கு பதில் அந்த சண்முக பையன் எனக்கு ஒன்று செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா செய்யணும் அப்படின்னு பரணி கேட்கும்போது, எங்க அக்காவோட கதையை முடிச்சது அவன் தான் சொல்லிக்கிட்டு ஒத்துக்கிட்டு அவன் போய் போலீஸ்ல போய் சரணடையணும் அப்படிங்கிறாங்க.
இதை கெட்டதுமே பரணி அப்படியே வந்து ஆவேசம் அடைகிறாங்க. அது மாதிரி வீட்டோட எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடையவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பரணி கேட்கும்போது, ஆமா எங்க அக்காவோட கதையை முடிச்சுக்கிட்டு அவன் என்னென்ன ஜாலியா சுத்திட்டு இருப்பான், அவனுடைய தங்கச்சியை நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுமா, இப்ப நீ சொல்றதுக்காக நான் அழைச்சிட்டு வர்றதுக்கு தயாருன்னு சொல்லிட்டேன், ஆனா எங்க அக்காவோட கதையை முடிச்சது அவன் தான் சொல்லிக்கிட்டு அவன் போய் சரணடையணும், அப்படி மட்டும் அவன் செஞ்சுட்டான்னா அடுத்த நிமிஷமே நான் அவனை போய் அது இசைக்கே போய் நான் கூட்டிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பரணி வந்து சவுந்தரபாண்டியை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. இதனால சவுந்தரபாண்டி கோவப்பட்டு பார்த்தோம்னா தன்னுடைய கையில வந்து ஒரு செம்பு என்னமோ வச்சிருக்கிறாங்க. அதை தூக்கி வீசவும் அது வந்து பரணியோட தலையில அடிபட்டு அப்படியே சிகப்பு கலரா வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியம் வந்து அவங்க சவுந்தரபாண்டி போட்டு திட்டவும், ஆமா அவ மட்டும் வந்து என்னெல்லாம் அங்க வந்து பேசிட்டு இருக்கிறா, அவளை அடக்கிறதுக்கு இங்க யாரும் கிடையாது, எனக்கே அவ புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறாளா, அங்க பாரு ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பி போயிருப்பதுக்கு அப்படின்னு சொல்லவும் பரணி பார்த்தோம்னா அப்படியே வந்து அவங்க நேரா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அங்க சண்முகம் வந்து வரவும் உடனே சண்முகம் வந்து பரணியை பாக்குறாங்க. தலையில அப்படி எவ்வளவு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கிறத பார்த்ததுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அங்க நடந்த கதை எல்லாத்தையுமே வந்து அவங்க வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக பரணி அங்க போன, அது மட்டும் இல்லாம அவரை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியும்ல, நான் இல்லாம நீ எதுக்காக போன, பொண்ணுன்னு கூட பார்க்காம தலையில இந்த மாதிரிக்கு தூக்கி அடிச்சிருக்கிறாரு, அந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சண்முகம் பார்த்தோம்னா நேராக சவுந்தர பாண்டியை வெளுத்து வாங்குறதுக்காக போகவும் எங்க பார்த்தோம்னா பரணி வந்து வைகுண்டத்துல சொல்றாங்க, ஏமாமா நீங்க சொன்னீங்க சண்முகத்தை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவன் கோவப்பட்டு அவர் ஏதாவது பண்ணிட போற அப்படிங்கும்போது அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது பரணி, அதனால வந்து அவன் என்ன பண்ணாலும் சரிதான், பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கு வந்து அடிச்சிருக்கிறான், அந்த ஆளை சும்மா விட்டுறலாமா என்ன, சண்முகம் என்னனாலும் பண்ணட்டும் போகட்டும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பரணி வந்து துடி துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ இப்ப சண்முகம் போனாக்கி சும்மா இருக்க மாட்டான், ஏதாவது வம்புழுத்துற போறான், அந்த ஆள் வேற தேவையில்லாம பேசிட்டு இருப்பாரு, வேணும்னே வம்பு இழுக்கிறது மாதிரிக்கே ஏதாவது பேசுவாரு, இதனால வந்து சண்முகம் தான் பாதிக்கப்படுவான், அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த குடும்பமே வந்து தாங்கிக்கிடாது மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பரணியும் வந்து பின்னாடி போறாங்க. அப்போ உங்க சண்முகம் பார்த்தோம்னா ஏ சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்ப சவுந்தரபாண்டி வந்து உடனே வராங்க. என்னல என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டே அப்படிங்கும்போது உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி தலையில இந்த மாதிரிக்கு நீ அடிச்சிருப்ப, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, உன்னை உயிரோட விட்டனால தானே இந்த மாதிரிக்கு உங்க அக்கா போன இடத்துக்கே நீயும் போயிரு அப்படிங்கும்போது ஆமால ஃபர்ஸ்ட் எங்க அக்காவை அனுப்பி வச்சுட்ட, இப்ப என்ன அனுப்புறதுக்காக நீ வந்திருக்கிறியா, உன்னை விட்டு வச்சதுனால தானே தப்பா ஆகி போச்சுது, உன்னை சும்மாவே விடக்கூடாது, எங்க அக்காவோட கதையை முடிச்சது மட்டும் இல்லாம இப்ப ஏன் கதையை முடிச்சிடும்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுந்தரபாண்டி ஆவேசப்படவும் அப்ப பார்த்தோம்னா சிவபாலன் வீரா பாக்கியா எல்லாருமே ஓடோடி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க சண்முகத்தை சமாதானப்படுத்துறாங்க. அப்ப வந்து வீரா சொல்றாங்க, அண்ணா நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு அப்படிங்கும்போது அந்த ஆளு என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு, இவரை சும்மா விட்டுருவானா என்ன, என் பொண்டாட்டி தலையை காயப்படுத்தி இருக்கிறாரு, இந்த ஆளை நான் அப்ப சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது ஆமால எங்க அக்காவோட கதையை முடிச்சவம்ல, ஒன்னு நான் சும்மா விட்டுருவேனா என்ன, ஒன்னு இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியன் ஆவேசப்படுறாங்க. சண்முகமும் பரணியும் வந்து பாண்டியம்மாளோட கதையை முடிச்சது சவுந்தர பாண்டி தான் அப்படிங்கிற உண்மையை வந்து உங்க கண்டுபிடிப்பாங்களா, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.